நான் எல்லாருமே வெளியே நின்று பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது மூர்த்திக்கு சரியாயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சத்திரியன் வராரு. வந்த உடனே நான் பார்க்கணும் அண்ணனை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே அங்கேருந்து நர்ஸ் வராங்க. இல்லை இவர் போய் கொஞ்சம் பார்த்துட்டு வரட்டும் அவங்க அண்ணனை அப்படின்னு சொல்கிறாங்க தனம். என்ன எல்லாரும் இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க, அவருக்கு உள்ளே போனால் இன்ஃபெக்ஷன் ஆகிடும், யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சத்திரியன் வந்து காலையிலேருந்து பார்க்கவே இல்லை, ஒரே ஒரு வாட்டி மட்டும் போய் அவங்க அண்ணனை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தனம் சொல்கிறாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாரு உள்ள. சத்திரியன் போனோடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோடனே பயங்கரமாக அழறாரு. அண்ணே நான் என்னை விட்டுரு விட்டுருன்னு உன்கிட்ட நான் சொன்னேனே, நீ அப்பயே கேட்டிருக்கலாம்ல, எதுக்குண்ணே எதுக்குண்ணே இப்படி பண்ண, இப்போ எப்படி இருக்க, உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சத்திரியன் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு வெளியே வராரு. வந்த உடனே ரொம்ப ஒரு மாதிரி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. என்னால் தான், நான் தான் காரணம், என் அண்ணன் இன்னைக்கு இப்படி இருக்கிறதுக்கு காரணமே நான் தான், நான் நான் தெரியாமல் தள்ளி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்திரியன் அப்படியே மனசுக்குள்ளேயே பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து அப்படியே மனசுக்குள்ளே நினச்சிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அவங்களோட அந்த எதிரியை அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க, அந்த குடும்பமே நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே கூட இருக்கவர் சொல்கிறாரு, அவங்க கிட்ட பணம் இருந்துச்சு, பதினெட்டு லட்ச ரூபா பணம் இருந்துச்சு, அந்த பணம் எல்லாமே வீடு கட்டுறதுக்கு வச்சுருந்தாங்க, அந்த பணத்தை ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ணிட்டாங்க, அதனால அவங்களால வீடு கூட கட்ட முடியாது. அதுவும் வீடு கட்டுற பணத்தை எடுத்து ஹாஸ்பிட்டலில் அவங்க பே பண்ணதுனால அந்த பேங்க்காரன் சும்மா விடுவானா, அவங்கள போட்டு ஒரு வழி பண்ணிடுவான், இனிமே அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அவன் கூட உயிரோட இருக்க மாட்டான்னு சொல்லிட்டு டாக்டர் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க பொண்டாட்டி அவங்க அம்மா எல்லாருமே சேர்ந்து எப்படியாவது அவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுட்டுருக்காங்க அப்படின்னு கூட இருக்கவர் சொல்கிறாரு. உடனே அந்த எதிரியை ரொம்ப அப்படியே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவள் என்கிட்ட சவால் விட்டால இன்னைக்கு அவள் தோத்து போயிட்டா, அவன் உயிரோட வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.